அனைவருக்கும் வணக்கம். இது day sixty six Bigg Boss Tamil season எயிட்டோட review. S, நேற்று எபிசோட் வந்து உண்மையிலேயே ஒரு சுவாரஸ்யமான ஒரு எபிசோடாக இருந்துச்சு. என்னென்னா, சி நான் எப்போவுமே பிக் பாஸ் பார்க்கும்போது ஒன்று யோசிப்பேன், ஆஹ் ஏன் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், ஏன் வந்து கத்திக்கிட்டே இருக்கணும்? பட் கேம் விளாடும்போது கொஞ்சம் அமைதியாக, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது திங்க் பண்ணி ஏதாவது செய்யலாமே அப்படின்னு செஞ்சு அந்த மாதிரி ஏதாவது விளையாடலாமே அப்படி எப்பவுமே யோ- யோசிப்பேன். நான் நான் பிக் பாஸில் இருக்கும்போது கூட வந்து சண்டை போடுறதுக்கு ரொம்ப யோசிப்பேன். ஏன்னா சண்டை ஏன் போடணும், ஏன் எப்போ பார்த்தாலும் யாரையாவது ஒருத்தர் வந்து தாக்கி அந்த மாதிரி தான் பண்ணி ஆஹ், என்ன சொல்கிறது, இன்சல்ட் பண்ணி அவங்கள வந்து ப்ரொவோக் பண்ணி அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் செஞ்சு தான் அஹ், இந்த கேம் பிளே இருக்கணுமா அப்படின்லாம் நான் யோசிப்பேன். ஆஹ், அதுக்கு நம்ம நினச்ச மாதிரியே வந்து இந்த நேற்று எபிசோடில் வந்து ரொம்ப அமைதியாக, ரொம்ப மெச்சோர்டாக, ரொம்ப ஸ்மார்ட்டாக, ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பேசி பேச்சு திறமையினால் ரொம்ப அழகாக இந்த டாஸ்க்கை கொண்டு போனாங்க. அண்ட் அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு முதலாளிகள் வர்சஸ் தொழிலாளிகள்னு சொல்லி இந்த மேனேஜர்ஸ் வெர்சஸ் எம்ப்ளாயீஸ்னு ஒரு டாஸ்க்கை வந்து அஹ், அமைச்சதுக்கு ஆக்சுவலாக நம்ம வந்து டீமை பாராட்டணும், பிக் பாஸ் டீமை. ஏன்னா யூஸ்வலாக அடிதடி கலாட்டாக்கு இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு கான்செப்டில் தான் ஏதாவது யோசிப்பாங்க. பட் ஆனால் இந்த முறை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இது அவங்க என்ன நினச்சி இந்த டாஸ்க்கை கொண்டாந்தாங்கன்னு தெரில. பட் ஆனால் நல்லபடியாக தான் முடிஞ்சிச்சு நேற்றுக்கு டே டூ வந்து. ஓகே, டே ஒன் கொஞ்சம் ஒரு மாதிரி கலவரம் ஆரம்பிச்சிச்சு. But day two is really good. அதை வந்து குறிப்பாக ரெண்டு மூணு பேர் சொல்லணுன்னா ரொம்ப அழகாக கொண்டு போனாங்கன்னா, மேனேஜர்ஸில் வந்து முத்துக்குமரன், அஹ், தீபக், ஈவன் மஞ்சரி எப்பவுமே ஏதாவது பேசுவாங்க. பட் ஆனால் நேற்று வந்து ரொம்ப அழகாக பேசி, ரொம்ப மூணு பேருமே ரொம்ப அழகாக, ரொம்ப மெச்சூர்டாக இந்த டாஸ்க்கை வந்து அணுகுனாங்க. அதே சமயத்தில் தொழிலாளர்களோட சைட்லேயே வந்து அருண் எப்பவுமே கொஞ்சம் சத்தமாக பேசக்கூடியவர். எவ்ரிபடி வாஸ் ரொம்ப cool, calm, composed. I think ரொம்ப அஹ், என்ன சொல்கிறது, ரொம்ப டீசெண்டாக ஒரு ஒரு எலகண்ட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கும். அமைதியாகவும் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. எந்த எந்த விதமான பிரச்சனைகள், சத்தம், சச்சரவு, அந்த சண்டை இதெல்லாம் இல்லாமல், ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ என்ன குறை சொல்லி அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் ரொம்ப அழகாக பண்ணாங்க. அண்டு எங்கேயுமே எந்த விதமான அஹ், தடங்கள் இல்லாமல் அழகாக ஸ்மூத்தாக இந்த அஹ், அந்த டாஸ்க்கை வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி இன்றைக்கி எபிசோட்லேயும் மூணாவது நாள் அதுவும் நல்லா அமைதியாக போகும்னு நினைக்கிறேன். ஸோ அதான் நான் முதல் சொன்ன மாதிரி அஹ், மூணு பேர் ரொம்ப அழகாக அந்த மேனேஜர் சைடில் வந்து முத்து, தீபக், மஞ்சரி வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு எபிசோடே, ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்து ரொம்ப அமைதியாக பொறுமையாக கடைப்பிடிச்சாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாரும் வந்து கண்டிப்பாக ரெடி ஆகிட்டாங்க, ஃபைனல்ஸ்க்கு வந்து ரெடி ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் இப்போ இன்றைக்கி அறுபத்தாறு நாள்னால் இன்னும் ஒரு கரெக்டாக நாற்பது நாள் தான் இருக்குது. ஃபார்ட்டி டேஸ்க்குள்ளார என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அதை வந்து அவங்களுடைய விளையாட்டில் தெரியுது. Yes, yet still some of them are not playing. இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைங்கிறது வந்து ஒரு சில பேர் இருந்தாலும், ஆனால் அந்த டாப் டென்க்குள்ளே வரக்கூடிய ஆட்களில் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன், தீபக், அருண், ஜாக்லின், மஞ்சரி, இந்த மாதிரி சில ஆட்கள் வந்து ரொம்ப மும்முரமாக இறங்கி வேலை செய்கிறாங்கன்னு தெரியுது. ஸோ I think இவங்கெல்லாம் வந்து அந்த அந்த ரேஸில் வந்து ரொம்ப முன்னாடி போயிட்டுருக்காங்க. மற்றவங்களாம் இன்னும் பின்தங்கி தான் இருக்காங்க, கொஞ்சம் ஆடுறாங்க. பட் ஆனால் இன்னும் அந்த ஒரு என்ன சொல்கிறது தெளிவு கிடைக்கல இன்னும் அவங்களுக்கும். பட் மற்றவங்களாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக விளையாடுறாங்க. ஸோ நான் சொன்ன ஹைலைட் பண்ண இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் கண்டிப்பாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. போக போக இந்த பேட்ச் அப்படியே போச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து டுவர்ட்ஸில் கொஞ்சம் டார்கெட் பண்ணி கொஞ்சம் நடந்த மாதிரி இருந்துச்சு. பட் அது அப்புறமா பேசுவோம், நம்ம வந்து லேட்டர் ஆன் அதை பற்றி பேசுவோம், அந்த அந்த பார்ட் வரும்போது பேசுவோம். அதுக்கப்புறம் நைட்டு வந்து ரொம்ப கொஞ்சம் நம்ம லவ் ஸ்டோரி விஷாலும் தர்ஷிகாவும், அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக அவங்க வந்து அது லவ் இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஒருத்தர் வந்து நான் வந்து இது வெளியில் போனால் எனக்கு சினிமா சான்ஸ் கிடைக்கும், அதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி விஷால் சொல்கிறாரு. எனக்கும் புரியல இது வந்து என்ன, அதை வந்து க்யூட்டுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். பார்க்குறதுக்கு வந்து க்யூட்டாக தெரியல, கொஞ்சம் கிரிஞ்சாக தான் இருக்குது. குட் நைட் ஹக்ஸு இதெல்லாம் வந்து பயங்கர கொஞ்சம் டூ மச்சாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அண்டு உள்ளே இருக்கிறவங்களுக்கே வந்து அது கிரிஞ்சாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ட்ரையாங்கிள் லவ் வேறு உள்ள விஷால் விளையாடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கேம் வேறு அவர் போயிட்டுருக்கு. அவர் அன்சிதா கிட்டேயும் அவர் வந்து தொழிலாளர் இருந்தால் நான் மேனேஜராக இருக்கும்போது தொழிலாளர் வந்து கூட இப்போ பேசிகிட்டு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய கொஞ்சம் கிரிஞ்சாக தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இது எப்படி போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்டு அவங்க வந்து இதை க்யூட்டுன்னு நினச்சிக்கிறாங்க. பட் நமக்கெல்லாம் வந்து அதை பார்க்கும்போது டேய் போதும்டா சாமி கொஞ்சம் நிறுத்துங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நான் சொன்ன அந்த ஒரு சில பேர் வந்து ஆட்டம் ஆடாதவர்களை வந்து இவங்க இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து மெயினாக பிக் பாஸ் கேமை விளையாடாமல் அவங்க இந்த கேம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை கொஞ்சம் விட்டுட்டு கேம் விளையாட ஆரம்பித்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஷால்லாம் வந்து கொஞ்சம் தனியாக இது இதுலேருந்து வெளியே வரும்போது I think he will definitely be a strong contestant நினைக்கிறேன். ஏன்னா எதுவுமே பண்ண மாட்டார் அவர் வந்து இன்னும் அந்த பின்னாடி பேசிட்டு இவங்களோட இந்த தர்ஷிகா கூடயும் அன்சிதா கூடயும் சுற்றிட்டு அப்படியே இருக்கிறாரு. ஸோ he I think ஏன்னா அவர் பேசும்போது கூட சொன்னேன், எனக்கு போதும்னு நினைக்கிறேன், நான் வந்து திரும்பி போயிடலான் இருக்கிறேன், இப்படியே இருந்தீங்கன்னா நீங்கள் போக தேவையில்ல, அவங்களே அமுச்சுடுவாங்க, மக்களே அமுச்சு விட்ருவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு அவர் ஏதாவது விளையாடினா நல்லாயிருக்கும். ஏன்னா இவர் வந்து தர்ஷிகாவுக்கு வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து நீ வந்து you should start playing your game, அடுத்தவங்க வந்து பேசுகிறத வச்சு நீ வந்து ஏதாவது கோவப்பட்டுட்டு இதை வந்து பிரச்சனையாக்காத, எதாக இருந்தாலும் நீ என்கிட்ட நேரடி கேளு, நீ வந்து you should start your game அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பட் இவரே இன்னும் கேம் ஆரம்பிக்கல. ஸோ இவர் கேம் ஆரம்பித்தா தான் ஏதாவது ஒரு ஒரு நல்ல விஷயம் அவருக்கு நடக்கும், இல்லைன்னா வந்து கண்டிப்பாக திருப்பி அமுச்சு விட்ருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வாப்னு ஒன்று கொண்டாந்தாங்க. ஸோ அந்த ஸ்வாப் வரும்போது கொஞ்சம் டென்ஷன் லைட்டாக ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் அதுவும் ரொம்ப அழகாக சுமூகமாக பேசி அதை வந்து ஹேண்டில் பண்ணாங்க. மேனேஜர்ஸ்லேருந்து ஸ்வாப் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை தேர்ந்தெடுத்தாங்க. எல்லாருமே பேசி சௌந்தர்யாவும் வந்து எனக்கு வந்து நான் போய் அங்கே விளையாடுறேன், எனக்கு வந்து இந்த பாஸ் வந்து மேனேஜர்ஸ்லேருந்து போகும்போது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, பட் டைரக்ட் நாமினேஷன் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும், ரெண்டுமே இருக்குது. But I I want to risk and I want to play this game அப்படின்னு நான் இதை வந்து இந்த ரோலை நான் எடுத்து செய்யணும், இந்த ஸ்வாப்பில் நான் போகணும் அப்படின்னு சௌந்தர்யா சொல்லுவோம். ஒரு சில பேர் வந்து மாற்று கருத்து கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. பட் ஆனால் கடைசியில் முடிவு பண்ணி சௌந்தர்யாவை அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி மேனேஜர்ஸ் டீமில் வந்து பேசி அது ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தொழிலாளர்கள் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லாரும் பேசி முடிவு பண்ணது வந்து ரஞ்சித் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஸோ அப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டு லிவிங் ரூமில் பேசுகிறாங்க. பேசும்போது மேனேஜர்ஸ் நீங்கள் வந்து யார் அனுப்புறீங்க அப்படிங்கும்போது சௌந்தர்யா அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோடனே வந்து ஆப்பரண்ட் டீம்லேருந்து அன்ஷிதா இருந்துச்சு, இல்லை சௌந்தர்யா எங்களுக்கு வேணாம், ஏன்னா அவங்க தான் வந்து எங்களை வந்து சரியாக ட்ரீட் பண்ணல, ஸோ அவங்கள வந்து எங்கள் டீமில் கொண்டு வந்தாங்கன்னா அது சரியாக இருக்காது, எங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், எங்களுக்கு தேவை, எங்களுக்கு அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட ச தரப்புலேருந்து ஒரு ஒரு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதே மாதிரி ரஞ்சித்தை மொதல் சூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும் போது அவங்களாம் ஓகே சொல்லிட்டாங்க. மொதல் தொழிலாளர் டீமில் வந்து ரஞ்சித் அனுப்புறேன்னு சொன்னோடனே இவங்க எல்லாரும் ஓகே சொன்னாங்க. பட் ஆனால் என்ன நினச்சாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து அவரும் வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி முடிவு பண்ணாங்க. ஸோ இந்த கன்ஃபியூஷன் வந்து போயிட்டு இருந்துச்சு கொஞ்சம். இவரா இவங்க வந்து சௌந்தர்யா அனுப்ப போகிறாங்களா, இல்லைன்னா வந்து இந்த பக்கத்துலேருந்து ரஞ்சித் வர போகிறாங்கிறது வந்து ஒரு சின்ன குழப்பம் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. அதுக்கு வந்து முத்துக்குமரன் ரொம்ப அழகாக பேசினாப்புல. அவர் அவர் சொன்ன விஷயங்களை வந்து பிக் பாஸே பார்த்துட்டு உங்களுடைய வார்த்தை இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா அழகாக பேசுனீங்க, நீங்கள் பேசின விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பிக் பாஸே வந்து முத்துக்குமரனுக்கு பாராட்டு தெரிவிச்சார். அந்த விஷயத்துல வந்து முத்துக்குமரன் வந்து செம கெட்டிக்காரங்க. ஏன்னா அவரோட லாங்குவேஜ் ஸ்ட்ரென்த் வந்து அவருக்கு ரொம்ப பெரிய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து. ஸோ அவர் வந்து பேச பேசும் போதே வந்து எப்படி அழகாக அதை பேசணும்னு அவருக்கு அழகாக தெரியுது. ஏன்னா ரொம்ப நாளாக அந்த பேச்சு திறமை பேச்சிலே இருக்கிறதுனால அவர் வந்து ஒரு பேச்சாளராக இருக்கும்போது அதுக்கு உண்டான சில ஸ்ட்ரென்த்ஸ் எல்லாம் இருக்கும்ல, ஸோ அதை வந்து அவர் அழகாக இங்கே வந்து யூட்டிலைஸ் பண்ணுறாரு, ரொம்ப அழகாக பண்ணுறாரு. அது தெரிஞ்சோ தெரியாமலோ அவருக்கு வந்து அதை வந்துடுது ஆக்சுவலாக.
அது வந்து வேணும்னு நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சலாம் அவர் பண்ணல. சில சமயங்களில் அப்பப்போ எப்பாவது பண்ணுறாரு, யாரையாவது குழப்பி விடணும்னா அது மாதிரி ஏதாவது பேசுவார். பட் ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவருடைய பேச்சு திறமை வந்து இங்கே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. So at the end of the அந்த டிஸ்கஷனில் பார்த்தீங்கன்னா விஷாலை வந்து இந்த பக்கம் அமைச்சிட்டாங்க. அதே மாதிரி தொழிலாளர்கள் சைடுக்கு வந்து விஷால் வந்துட்டார். அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அருண் அருண் அருணும் பவித்ராவும் போகிறாங்க. இங்கே விஷாலும் முத்துக்குமரனும் தொழிலாளர்களாக மாறிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களோட ரோல் பிளே எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு மீட்டிங் வச்சாங்க. மீட்டிங்லேயே வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் நல்லா அமைதியாக ஆரம்பித்தாங்க. ரொம்ப அழகாக டீசெண்டாக ஆரம்பித்தாங்க. அண்டு மேனேஜர்ஸ்லாம் வந்து தொழிலாளர்களை வந்து பாராட்டு தெரிவித்தாங்க. இதில் வந்து ரொம்ப பெஸ்ட் பிளேயர் அப்படின்னு நாங்கள் சொ சொல்கிறது அப்படின்னோடனே அன்ஷிதா வந்து எங்களை நாங்கள் எல்லாருமே வந்து விளையாடணும், ஸோ எங்களுக்குள்ளார அந்த மாதிரி ஒரு பிரிவினையெல்லாம் கிடையாது அப்படி அப்படின்னு அன்ஷிதா அன்ஷிதா வந்து பேசினாங்க. அன்ஷிதா எப்படி பேசுனாங்க நீங்களே சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒஸ்ட் பிளேயருங்கிறது வந்து எங்களுக்கு யாருக்குமே எங்கள் கண்ணில் தென்படலை. ஏன்னா எல்லாருமே ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணீங்க, ஈக்குவலாக ஒர்க் பண்ணீங்கன்னு சொல்லி மேனேஜர் மேனேஜர்ஸில் வந்து பாராட்டு தெரிவித்தாங்க. அது ரொம்ப ஒரு அழகான ஒரு விஷயமா போச்சு. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் பேச ஆரம்பித்தார். பேச அது அது ஆக்சுவலாக அருண், அதுக்கப்புறம் அருண் வந்து ஒரு ஸ்பீச் வச்சார். நான் வந்து இங்கே இருந்திருக்கிறேன், அங்கேயே இருந்திருக்கிறேன். ஏன்னா அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இந்த மாதிரி தொழிலாளராக இருந்த அருணும் பவித்ராவும் இப்போ எங்கள் சைடு மேனேஜர் சைடில் வந்துருக்குறாங்க. ஸோ அவங்க ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க போது அவர் பேசினாங்க. பேசும்போது நான் இங்கே இருந்திருக்கிறேன், அங்கே இருந்திருக்கிறேன். ஸோ ரெண்டு பேருக்கும் நம்ம உள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் அழகாக நம்ம செய்கிறதுக்கான விஷயங்களை வந்து நாங்களும் செய்வோம். நீங்கள் தொழிலாளர்களாக நான் இருந்திருக்கிறேன், பட் நீங்களும் அந்த மாதிரி அதை வந்து ரெசிப்ரோகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக ஒரு நல்ல ஸ்பீச் கொடுத்தாரு. அதை வந்து லைட்டாக முத்துக்குமரன் ஏதோ களை பிடுங்கி இங்கே வச்சிருக்கிறார் அப்படின்னு ஏதோ சொல்ல போக அதை வந்து விட்டுருக்கலாம். பட் ஜாக்லின் லைட்டாக பற்ற வச்சுட்டாங்களோ, அதை வந்து திருப்பி நீங்கள் நீங்கள் வந்து தேவையில்லாமல் அதை பற்றி சொல்கிற அப்படின்னு ஏதோ மாதிரி ஏதோ சொல்ல போய் அது ஏதோ ஒரு ஒரு குழப்பம் உண்டாகிற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் அது அப்படியே அமைதியாக போயிடுச்சு. அண்ட் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இதுக்கு வந்து யூனியன் லீடராக வந்து ராணவை தேர்ந்தெடுத்தாங்க. ஏன்னா ராணவ் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. ராயன், ராணவ், ரஞ்சித் இருந்துச்சு. பட் ராணவ தேர்ந்தெடுத்தாங்க. ஏன்னா ராணவ் வந்து விளையாடுறாப்புல, பட் சம்டைம்ஸ் அவருக்கு வந்து லாஜிக் புரியல. என்ன இந்த கேமோட என்ன லாஜிக்கு, எப்படி இது விளையாடணும் அப்படின்றது வந்து அவருக்கு புரியாமல் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணாங்கன்னா அவர் வந்து இந்த கேமில் வந்து இவரை ஒரு லீடராக போட்டார்னா அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கும்போது சில விஷயங்கள் வந்து அவர் பேசுகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ I think அவர் கொஞ்சம் தெளிவாக ஏதாவது கேம் விளையாடுறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போட்டு ராணவை வந்து இங்கே லீடராக மாற்றிருக்கிறாங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதாவது ஜாக்லினை போய் ரூல்ஸ் புக் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அவங்க போய்ட்டு ரூல்ஸ் புக் எடுத்துகிட்டு வந்து படி படிக்கிறாங்க. ஆக்சுவலாக ஆக்சுவலாக வந்து அவங்க மொதல் படிக்கிறாங்க. பிக் பாஸ் மொதல் போய் ரூல்ஸ் புக் எடுத்துகிட்டு வர சொல்ல, அவங்க வந்து முத்துக்குமரன் வந்து எங்களோட உரிமை, அவர் வந்து இப்போ எங்கள் தொழிலாளர் சார்பில் இருக்கிறதுனால தொழிலாளராக அவர் பேசும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய இது வந்து லீடரை தேர்ந்தெடுக்கிறதோ எதாக இருந்தாலும் நாங்கள் வந்து எங்களோட உரிமையை நாங்கள் வந்து கேட்குறோம், கோரிக்கையாக வைக்கிறோம், நாங்கள் வந்து அதை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறோம், நாங்கள் முடிவு பண்ணணும்னு நினைக்கிறோன்னே ஜாக்லின் உள்ள போய் ரூல்ஸ் புக் எடுத்து வந்து படிக்கிறாங்க. படித்த உடனே பிக் பாஸ் வந்து ஓகே அப்போ இதை படிங்க அதை படிங்க அப்படின்னு சொல்லி படிக்கும்போது டாய்லெட் யூஸ் பண்ணுறதா இருந்தால் சைக்கிள் வந்து பெடல் பண்ணணும் அப்படின்னு இருக்குது, ஆனால் பெடல் பண்ணலை அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் ஷாக்கு. என்ன ஆச்சுன்னா ஆக்சுவலாக முத்துக்குமரன் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அது வந்து அவர் வேணும்னு செஞ்சாரா இல்லை வே அது தெரியாமல் செஞ்சாரா தெரிஞ்சு செஞ்சாரான்னு தெரியல. அது I think அந்த மாதிரி பெடல் பண்ணும்போது நமக்கே சம்டைம்ஸ் தோணுன்னு தான் நினைக்கிறேன். அது வந்து எனக்கு தெரிஞ்சு அது வேணும்னு செஞ்ச மாதிரி தெரியல. ஏன்னா சி டயர்டாகும் போது இப்போ நம்ம சைக்கிளில் போகும்போது கூட ஒரு நாலு பெடல் பண்ணிட்டு அப்படியே போவோம்ல, அந்த மாதிரி அது ஒரு அது மாதிரி பண்ணி விட்டா கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி அது பண்ணும் அப்படின்னு நினச்சி பண்ணார் போல இருக்குது. அது விளையாட்டாக கூட இருந்திருக்கலாம். பட் ஆனால் அது வந்து அவருக்கு ஒரு விபரீதமாக முடிஞ்சிடுச்சு ஆக்சுவலாக. அதனால் ஒரு பிரச்சனை ஆகி அவர் மேலே ரொம்ப ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க எல்லாரும், அவர் பண்ணது வந்து தப்பு தவறு அப்படின்னு. அவர் வந்து ஆக்சுவலாக முத்துக்குமரன் என்ன பண்ணுறாப்புலன்னா, அதை சொல்லும் போது அப்படியே உட்காந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஒரு என்னங்கடா இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு லுக்கு. ஏன்னா தர்ஷிகா இமீடியட்டாக ஜம்ப் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் பண்ணது தப்பு, நீங்களாம் வந்து அவர் கில்ட்டாக ஃபீல் பண்ணுறாரு சொல்கிறீங்க, இல்லை அவர் வந்து சிரிக்கிறாரு, நம்மளை பார்த்து ஒரு மாதிரி லுக்கு கொடுக்குறாரு, அவர் பண்ணது தப்பு, அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும், அவர் வந்து அவர் சமைச்ச சாப்பா அவர் வந்து சைக்கிள் ஓட்டி அந்த கேஸை யூஸ் பண்ணி நீங்கள் சமைக்கிற சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு தர்ஷிகா பயங்கர பில்டப், தேவையில்லாமல் பில்டப் மாதிரி இருந்துச்சு. அம்மா தாயே கேம் விளையாடானா இப்படிலாம் விளையாடுன்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து அவங்க பண்ணது வந்து கொஞ்சம் டூ மச்சாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா சி அவர் தவறு வந்து திருத்திட்டு அவரே வந்து மன்னிப்பும் கேட்குறாரு. அதுவும் எப்படி மன்னிப்பு கேட்குறாருன்னா, மற்றவங்க யாருக்கும் நீங்கள் செய்யாதீங்க, நான் நான் பண்ண தவறுக்கு நீங்கள் எனக்கே தண்டனை கொடுங்க, நான் வந்து அது தெரிஞ்சோ தெரியாமலோ விளையாட்டாக ஏதோ யோசிச்சுட்டா அது வந்து விபரீதமாக முடிஞ்சிருச்சு, எனக்கு மன்னிச்சிருங்கன்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முத்துக்குமரனோட கேரக்டர் பார்க்கும்போது அவர் உண்மையிலேயே அந்த மன்னிப்பு கேட்ட மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா சி ஃபஸ்ட் வீக்லலாம் வந்து அவர் ஆ ஓ அப்படின்னு பண்ண முத்துக்குமரன் போய் இப்போ கொஞ்சம் மெச்சோர்டான முத்துக்குமரன் தான் இருக்காப்புல. ஸோ I think அவர் இந்த நேற்றுக்கு எபிசோடில் அவர் அவர் பிஹேவ் பண்ண விதம் வந்து உண்மையிலேயே வந்து அவர் உண்மையான மன்னிப்பு தான் கேட்ட மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து இவங்க இன்னும் என்ன சொல்கிறது, அவரை இன்னும் ப்ரொவோக் பண்ணி அவர் வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணி, ஆக்சுவலாக முத்துக்குமரன் உண்மையிலேயே ரொம்ப ஹர்ட் ஆகிட்டாப்புல, ஆல்மோஸ்ட் இன் டியர்ஸ் தான் சொல்லலாம். ஏன்னா போய் அந்த அந்த ஒரு இது இருக்கே, தொழிலாளர்களுக்குன்னு ஒரு யூனியன் ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே உட்காந்து அன்ஷிதாவோட பேசும்போதே அவர் வந்து கொஞ்சம் கண் கலங்குறது, கொஞ்சம் தொண்டையெல்லாம் அடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து இது அவர் என்னன்னா ரொம்ப ஹர்ட் ஆகிட்டாருன்னா, மற்ற யார் பண்ணியிருந்தாலும் நான் ஹர்ட் ஹர்ட் ஆகிருக்க மாட்டேன். ஆனால் தர்ஷிகா கிட்டேருந்து நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் இந்த இது வந்து எனக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நாள் வந்து என்கிட்ட பழகினவங்களாம் இந்த மாதிரி தான் உள்ளுக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் வச்சுருக்கிறாங்களா, ஏன் அப்போ வந்து முன்னாடியே எனக்கு சொல்லலை, இதை வந்து முன்னாடியே அவங்க காட்டியிருக்கலாமே, ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அவர் மைண்டில் வந்து ஒரு ஓடிட்டே இருந்துச்சு. அது வந்து பேசிகிட்டே இருந்தார், ரொம்ப ஒரு மாதிரி இருந்தார். ஜாக்லின் வந்து திடீர்னு உள்ளே வந்துட்டு அவங்க வந்து பேசினாங்க. அவங்க வந்து நீ உண்மையிலேயே பண்ணியா அப்படிலாம் வந்து கேட்டாங்க. ஜாக்லின் வந்து அன்பு ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு எபிசோட் ஒரு சீசனில் வந்தாங்களா, அந்த மாதிரி ஆயிட்டாங்களோன்ற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு வந்து ரஞ்சித்துக்கும் ஜாக்லினுக்குமே வித்தியாசம் தெரியல. ஏன்னா ரஞ்சித் வந்து சாமி தங்கம் அப்படின்னு வந்து அப்படி பாசம் காட்டுறாரு. இவங்க வந்து ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக ரொம்ப தாய்மை உள்ளம் உள்ளம் கொண்டவராக வந்து மாறி அந்த மாதிரிலாம் செ சில செயல்கள்லாம் செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஓவராக இருக்கிறோ ஒரு இருக்க இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்றது நான் வந்து அதுக்காக நான் வந்து ஜாக்லினோட கேமை சொல்லலை, அவங்க இந்த இந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணலாமோ அப்படின்ற மாதிரி. பட் சி அவங்களோட உண்மையிலேயே சொல்லணும்னா இது வந்து அவங்களோட உண்மையான கேரக்டராக கூட இருக்கலாம். ஏன்னா நான் வந்து ஒருத்தரை வந்து இந்த மாதிரி தப்பாக யோசித்தேன், இந்த மாதிரி இவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே, இவங்க வந்து உண்மையிலேயே இந்த மாதிரி தானா, இது ஏதோ ஃபேக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி நான் யோசித்தேன். பட் ஆனால் அவங்கள பற்றி அவங்க சொல்லாமல் மற்றவங்க சொல்லி கேட்கும்போது, ஓ அப்போ உண்மையிலேயே இவங்களோட கேரக்டர் அப்படி தான் அப்படின்றத நானும் ரியலைஸ் பண்ணேன். ஸோ அப்புறம் நான் வந்து சொன்னேன், ஓகே நான் தவறாக புரிஞ்சுக்கிட்டேன்னு. ஸோ இப்போ கூட நான் தவறாக இருக்கலாம், பட் ஆனால் பார்க்கும்போது அந்த மாதிரி தோணுச்சு எனக்கு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி தோணுச்சுன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக லேட்டர் ஆன் வந்து ஒரு இடத்துல ராணவ் வந்து சைக்கிள் பண்ணிட்டு இருப்பாப்புல, ராயனை மாற்றி விடும்போது கூட போய் தலைகாணிலாம் கொடுப்பாங்க, சீட்டில் வச்சு உட்காரையாடா வேணுமாடா அப்படின்னு. இல்லை இல்லை வேணாம். சரி அந்த கேர் அண்ட் கன்சர்ன் எடுக்கலாம், தப்பு இல்லை. பட் ஆனால் அந்த டாஸ்க்லன்னு இருக்கும்போது நீங்கள் வந்து மேனேஜர், அவங்க தொழிலாளர்கள். தொழிலாளர்களுக்குள்ளார ஏதாவது செஞ்சுக்கிட்டாங்கன்னா ஓகே, அவங்களுக்குள்ளார கேர் அண்ட் கன்சர்ன் இப்போ அன்ஷிதா வந்து சொல்கிறாங்கன்னா அது தப்பு இல்லை அவங்களோட சைடில். இவங்க வந்து பண்ணும்போது இதை வச்சு இவங்களோட டீம்மேட்ஸ் வந்து ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்ற ஒரு தாட்டை எனக்கு ஓடிச்சு. மேபி ஃப்யூச்சரில் ஒரு இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ அதை பற்றி ஜாக்லின் வந்து ஓவராக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லுவாங்களோன்றது கூட தெரியல. வந்தாலும் வரலாம். ஏன்னா விஷால், அருண் அண்டு தர்ஷிகா அதை பற்றி பேசினாங்க. இவங்க என்ன வந்து ஓவராக ஃபீல் பண்ணுறாங்க, போய் என்ன நம்ம தான் வந்து அவர் தான் ஒத்துக்கிட்டாரு, அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுன்றோம், அவங்க வந்து போய் முத்துக்குமரன்ட்ட போய் பேச்செல்லாம் போய் பேசிட்டுலாம் வராங்க, என்ன கொஞ்சம் ஓவராக இருக்க மாதிரின்றது வந்து அவங்களுக்குள்ளாரே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. So I think everybody have their own views இல்லை. ஸோ அவங்களுக்கு ஜாக்லின் பண்ணுறது இப்படி இருக்குது. இப்போ நான் நான் நினச்சி எனக்கு தோணுன மாதிரி அவங்களுக்கும் தோணிருக்கலாம், இது கொஞ்சம் டூ மச்சாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணிருக்கலாம். ஸோ இதுதான் எ- எனக்கு மைண்டில் இருந்தது இது. அண்ட் இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் பார்க்கறதுக்கான டைம் கிடையாது. ஸோ நான் வந்து ஃபுல்லாக உட்காந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் பார்க்க முடியாது. ஸோ நான் பார்க்குற இந்த ஒரு மணி நேரமோ ஒன்றரை மணி நேரமோ டெலிகாஸ்ட் ஆகிற எபிசோடில் என்னென்ன சம்பவங்கள் நடக்குதோ அதை வச்சு தான் நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணி நம்ம வந்து இந்த ரிவ்யூ பண்ணுறோம். ஸோ அப்படி ஏதாவது நான் விட்டுருந்தனோ இல்லை மாற்றி மாற்றி உங்களுக்கு மா மாறுதலாக வேறு ஏதாவது இருந்துச்சோ கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை அந்த மாதிரி இல்லை வேறு மாதிரி இருந்துச்சுன்னு. ஸோ எனக்கு வந்து இந்த ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிகழ்ச்சி தான் பார்க்க முடியும். ஸோ அதை பார்த்து தான் நான் வந்து ரிவ்யூ பண்ண முடியும். ஸோ இதுதான். அண்டு it's not ஈஸிங்க ஆக்சுவலாக. அதாவது முத்துக்குமரனுக்கு வந்து ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. என்னென்னா, சமைச்சு முடிக்கிற வரைக்கும் அவர் சைக்கிள் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நாங்கள் சொல்கிற வரைக்கும் முத்துக்குமரன் நிறுத்தக்கூடாதுன்னு. அது ஆல்மோஸ்ட் நைன் தேர்ட்டி டென் வரைக்கும் நைட் வரைக்கும் போகுதுன்னு நினைக்கிறேன். அவர் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே இருக்காரு. கடைசியாக சொல்லும் போது கூட கொஞ்சம் லைட்டாக அடம் பிடிச்சாரு, ராயனை மாற்றி விட்றன் போது ஜாக்லின்னு. ஆனால் அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம வந்து சும்மா யோசிக்கலாம் அப்படி சைக்கிள் தானேன்னு. பட் அவ்வளோ நேரம் அந்த சைக்கிளில் உட்காந்து பெடல் பண்ணுறதுன்றது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. உண்மையிலேயே பாராட்டு தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். பட் அதை பாராட்டு தெரிவிக்கும் போதும் இது இதுக்கு வந்து பாராட்டு தேவையில்லையே அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுவார். அது யாரெல்லாம் கேட்டிங்கன்னு தெரில. இது வந்து பாராட்டு தேவையான ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லுவார். ஏன்னா இது வந்து நான் பண்ண தவறுக்கு எனக்கு வந்து இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து எனக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட்டு, இதில் நான் வந்து பாராட்டு எடுத்துக்கிறதுல ஒன்றுமே இல்லையன்ற மாதிரி சொல்லுவார். ஸோ இதுதான் ஹைலைட்டு. ஸோ இன்றைக்கி ஹைலைட் பார்த்தீங்கன்னா, எந்த பெரிய சண்டை சச்சரவுகள்லாம் இல்லாமல் ரொம்ப அழகாக அமைதியாக இந்த இந்த எபிசோடை கொண்டு போனாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் I think நேற்று ராத்திரி எபிசோ நைட்டில் வந்து கூட பார்த்தீங்கன்னா ராணுவ வந்து எழுப்பி ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணும்போது ராணுவ கூட வந்து ஸ்போர்ட்டிவாக எந்திரிச்சு போய் பண்ணிட்டு வந்து படுத்து தூங்குவாப்புல. I think the whole of yesterday's episode was really nice for a change. கொஞ்சம் அமைதியாக சத்தம் இல்லாமல் கொஞ்சம் கம்மியான சவுண்டு வச்சு நேற்றுக்கு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அப்படி தான் நான் யோசிக்கிறேன். அப்படி தான் உங்களுக்கும் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். ஹோப்ஃபுல்லி நாளைக்கும் இதே மாதிரி அமைதியான ஒரு சூழலில் ஒரு நிகழ்ச்சி இன்டெலிஜென்ட்டாக, எப்போயுமே யாரையும் தாக்கி தான் பண்ணணுன்ற அவசியம் இல்லைல்ல. ஸோ யாரையுமே வந்து இன்சல்ட் பண்ணி தான் நம்ம விளையாடணுன்ற அவசியமும் கிடையாது. ஸோ இவங்க விளையாடின இந்த டீசெண்டாக மெச்சோர்டாக விளையாடின கேம் வந்து was very nice to see. I think எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா சில சமயங்கள் வந்து இவங்க போடுற சண்டையை பார்க்கும்போது நம்ம வந்து வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து பா ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது சேனல் பார்க்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். பட் இது இது வந்து நேற்றுக்கு உண்மையிலேயே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ I think மொத்த டீமுக்குமே பாராட்டணும். பிக் பாஸில் இருந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே பாராட்டலாம். இன்னும் ஒரு சில பேர் கேம் விளையாடலாம், இன்னும் கொஞ்சம் ஆரம்பித்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா அவங்க அமுச்சு விட்ருவாங்க. ஏன்னா டைம் போக போக அமுச்சு விட்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ சத்யா, அஹ், ரஞ்சித், ஈவன் பவித்ரா கூட ஓரளவுக்கு ஓகே. பட் பவித்ரா கூட அமுச்சுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் தெளிவாக யோசித்து இந்த கேமை விளையாடினாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு மற்றும் ஒரு ரிவ்யூவில் நம்ம வந்து சந்திப்போம். ஸோ மாலினியோட வியூஸ் என்னங்கிறதையும் அவங்க வந்து லேட்டரான உங்களுக்கு ஏதாவது டைம் இருந்துச்சுன்னா அவங்க போடுவாங்க. So thank you so much for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் தௌசண்ட் அடிக்கணும் சீக்கிரமாக. ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அது நடக்கும். So see you all tomorrow. Bye.